கடகம். கடகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்துல அமாவாசை அமைப்புல சந்திரன் இருந்தாலும் கூட 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார்.
சென்டர் பண்ணிக்கோ.
கூடவே சுக்கிரன் இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத வாரமாக இந்த வாரம் அமையும்.
இப்ப ஹைட் எவ்வளவு இருந்துச்சு? அகலம் சென்டர் பண்ணிக்க. இப்ப முடிஞ்சிருச்சு.
ஆனா வாரத்தின் நடுப்பகுதியில புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்துல அவர் ராகு கூட சேர்றாரு. அப்பத்தான் அவர் அமாவாசையிலிருந்து வெளியே வர்றார். ஆக இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு குழப்ப வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு 4-5 நாள் சந்திரன் அமாவாசையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட சேர்றாருன்னு சொல்லிட்டு என்னையா இது, முன்ன போனா இடிக்குது, பின்ன போனா கடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆகவே பொறுமையும் நிதானமும் கலந்த வாரமாக இந்த வாரம் இருக்கும். உண்மையிலேயே கடகராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சு, இந்த வருஷத்துல இருந்து நல்லா இருக்கும்ன்றதான் உண்மை. ஒரு மாதம் ஒரு வாரம் நல்லா இருந்தா ஒரு வாரம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும் இல்லையா? இந்த வாரம் முழுவதும் உங்க ராசிநாதன் முதல்ல 2 நாள் அமாவாசை, அதுக்கப்புறம் ராகு கூட சேர்க்கை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனியோட சேர்க்கைன்னு இந்த வாரம் முழுவதும் இருள் தன்மையோடு இருப்பதால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக டல்லடிக்கக்கூட சூழல்கள் இருக்கும். இருந்தாலும் வாரத்தின் கடைசி நாள் ஆகிய சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் டக்குன்னு எழுந்திருச்சிடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சந்திராசிரம நாள் வந்து புதன்கிழமை விடியும் போதே சந்திராசிரமம், வியாழக்கிழமை முழுக்க சந்திராசிரமம், புதன்கிழமை முழுக்க சந்திராசிரமம், வெள்ளிக்கிழமை காலையில 8:33 தான் சந்திராசிரமம் முடியுது. ஆக இந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் எந்த முடிவையும் எடுக்காதீங்க. ஒரு மாதிரியாக இவரை செய்யலாமா, இவற்றை போலாமா, அவற்றை போலாமா, இந்த நாட்கள்ல அறிமுகம் ஆகக்கூடிய நபர்கள் கூட பின்னால உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்களாக வருவார்கள். இந்த வாரத்துல மிக முக்கியமான இன்னொரு பலன், அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய நண்பர்களின் மூலமாக ஏதாவது விரயங்கள் செலவுகள் ஏதாவது வரும்.
சென்டர் பண்ணு.
அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொந்தக்காரங்க பந்தக்காரங்க கிட்டே கொஞ்சம் தூரமா விலகி இருங்க. டக்குன்னு எதையும் பார்த்து எடை போட்டுறாம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட, அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ எதையாவது கேட்டு அதன் மூலமாக முடிவெடுக்க தேவையான வாரமாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம்.
இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அளவு வைக்கல, அளவு வைக்கல. சும்மா ஒட்டிடுங்க. சென்டர் பண்ணிக்கோ.